विनायकमूर्ति की। गोपिका जीवनस्मरणं, जानकीकान्तस्मरणं। नमः पार्वतीपतये। सद्गुरुनाथ महाराज की, आञ्जनेयमूर्ति की। स्मृते सकलकल्याणभाजनं यत्र जायते पुरुषस्तमजं नित्यं व्रजामि शरणं हरिं। यः शिवो नाम रूपाभ्यां या देवी सर्वमङ्गला तयोः संस्मरणात् पुंसां सर्वतो जयमङ्गलम्। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। योगीन्द्राय नमस्तस्मै शुकाय ब्रह्मरूपिणे। संसारसर्पदष्टं यः विष्णुरातममूमुचत् कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतः क्लेशनाशाय गोविन्दाय नमो नमः। पीताम्बरं करविराजित शङ्खचक्रकौमोदकी सरसिजं करुणासमुद्रं राधासहायमतिसुन्दरमन्दहासं वातालयेशमनिशं हृदि भावयामि। सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्परां। भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं। त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं। बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत्। ॐ श्री राधा रुक्मिणी सत्यभामा समेत श्री गोपालकृष्णाय परब्रह्मणे नमः। ॐ सद्गुरुचरणारविन्दाभ्यां नमः। वाग्देव्ये नमः। ॐ हनुमते नमः। श्रीहरये नमः। यद्व्यक्षरं नाम गिरेरितं नृणां सकृत्प्रसङ्गादघमाशु हन्ति तत्।
பவித்ரகீர்த்திம் தமலங்கிய சாசனம் பவானஹோ த்வேஷ்டி சிவம் சிவேதரः யத்பாதபத்மம் மகதாம் மனோலிபிः நிஷேவிதம் பிரம்மரசாசவார்த்திபிः லோகஸ்ய யத்வர்ஷதி சாஷிச்சோர்த்தினः தஸ்மை பவான் துருஹ்யதி விஸ்வபந்தவே. ஸ்ரீபதியான பரம கருணாமூர்த்தியான பகவானுடைய கல்யாண குணங்களை சொல்லக்கூடியதான எல்லா அவதாரங்களையும் சொல்லக்கூடியதான புராணமாக பாகவத புராணமானது அமையறது. பஞ்சமா பாதகங்கள்லாம் பாகவத சப்தாகத்தினால போகும் அப்படின்னு பஞ்சோக்ர பாபாக சலசத்மகாதினா சப்தாக யஜ்ஞேன கலௌ புனந்தி தே அப்படின்னு அதெல்லாம் போகும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. பொதுவா இந்த சப்தாகத்தை கோகர்ணன் அப்படிங்கிறவன் பண்ற விதம் அப்படிங்கிறது தான் ஒரிஜினல். பொதுவா சப்தாகம்ங்கிறது மூணு விதமா இன்னைக்கு உலகத்துல பழக்கத்துல வச்சுன்னு இருக்கா. நாமே ஆத்மார்த்தமா பாராயணம் பண்றது ஒரு வகை சப்தாகமா. நித்தியப்படி ராமாயணம் பாகவதம் பாராயணம் பண்றது எல்லாருக்குமே சிஷ்டாச்சாரத்துல உள்ள பழக்கம். அது ஒரு சங்கல்பம் பண்ணிட்டு நாமே ஆத்துல பாகவத சப்தாகம் நாமளே பாராயணம் பண்றது. இல்லை யாராவது ஒரு ஆச்சாரியனை கூப்பிட்டு வர்ணிச்சு வரிச்சு அவர்களை பாராயணம் பண்ற சொல்றது. ஒரு கிருஷ்ண பரமாத்மா குருவாயூரப்பனுடைய படமோ இல்லை ஒரு சாதாரண பிம்பத்திலேயோ அல்லது ஒரு கலசத்திலேயோ ஆவாகனம் பண்ணி பண்றது, பூஜை சோடசோபசாரம் பண்ணி பூஜை பண்றது ஒரு வகை. இதெல்லாம் உலகத்துல நார்மலா நடக்கிறது. இப்போ நார்த் இந்தியாலேயோ பெரும்பாலான சப்தாகங்கள்லாம் நடக்கிறதெல்லாம் இப்போ நான் சொன்ன ரெண்டுக்குள்ளதான். ஆனா இது அப்படி கிடையாது. இந்த இது கௌசிக சம்ஹிதையில சொன்ன முறைப்படி அந்த வைதீக காரியங்கள் முழுமையாக செஞ்சு அதோடு நடத்துற சப்தாகம். கலசங்கள்ல கோபாலகிருஷ்ண பிரதிமை, சிம்ம பிரதிமை, அது மேல பாகவதம், கண்ணுக்குட்டியோட கூடின காமதேனு அங்கவைகல்ய தோஷ நிவர்த்திக்காக நவக்கிரக மண்டலம், ஷோடச மாதிருகணங்களுடைய மண்டலம், சப்த சிரஞ்சீவிகள், 32 அத்ரியாதி மகரிஷிகளுடைய ஆவாகனம், ஷோடச உத்தவாதி பக்தர்களுடைய ஆவாகனம், அஷ்டதிக் பாலகர்களோடது. இதை வந்து யதாவிதியா புருஷ சூக்த விதானத்தினால பூஜை பண்ணணும்.
அனுஜ்ஞ கிரகப்பிரீத்தி, கணபதி பூஜை, கிரகப்பிரீத்தி, நாந்தி ஸ்ரார்த்தம், வைஷ்ணவ ஸ்ரார்த்தம், கோதானம், இதெல்லாம் முதல் நாள் அன்னைக்கு. அதுலேருந்து சப்தாக பூர்த்தி பர்யந்தம் நியமத்தோட இருக்கணும். சப்தாக பூர்த்தி அன்னைக்கு துவாதசாட்சரி மந்திர ஹோமம், காயத்ரி மந்திர ஹோமம், 12 பிராமணால துவாதச ஸ்ரோத்ரியால்னு கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேசா பத்மநாபா தாமோதரா, இதை ரெண்டு விதத்துல சொல்லுவா. இதுக்கு வைஷ்ணவ ஸ்ரார்த்தம்னு பேர். இப்ப நாந்தி ஸ்ரார்த்தம் பண்ற மத்தியில அது மாதிரி இதுக்கு வைஷ்ணவ ஸ்ரார்த்தம்னு பேர். இதுவும் பண்ணணும். சாஸ்திரங்கள்ல பெரிய பாபங்களை போக்கிக்கிறதுக்கு சகசிர போஜனம்னு விதிச்சிருக்கு. 1000 பேரை கூப்பிட்டு சாப்பாடு போடணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அதுவா 108 பேரை போடணும். இன்னைக்கு உள்ள ஜெனரேஷனுக்கு அது பார்த்துருக்க மாட்டா. கொஞ்சம் 60 வயசுக்கு மேல உள்ளவா நான் சொல்றதை பார்த்துருப்பா. ஏகாதசி முடிஞ்சு மறுநாள் கார்த்தால நம்ம பாட்டி எறும்பு புத்து எங்க இருக்குன்னு தேடின்னு போவா. எறும்பு புத்துலவே ஒருபடி அரிசி போட்டுட்டு வருவா. கவனிச்செல்லாம் தெரியும் அந்த காலத்துல. 1000 பேருக்கு சாப்பாடு போடணும். அது எங்க போய் தேடுறது? 1000 எறும்பு சாப்பிட்டோங்கிறதுக்காக. அது மாதிரி மீனுக்கு போடுவா. இதெல்லாம் தர்ம சூக்ஷ்மம்னு பேர். 1000 பேருக்கு சாப்பாடு தானே, மனுஷியான்னு சொல்லியிருக்கா என்னங்க? அப்படி இல்லையே, 1000 ஜீவன் சாப்பிடணும்னு இருக்கு. அதை வரிச்சு பண்றதும் உண்டு. விஷ்ணு விஸ்வம் விஷ்ணு வஷட்காரகான்னு சொல்லி பண்றதும் உண்டு. அது ரொம்ப உயர்ந்த பெரிய பாப நிவர்த்தியா சொல்லியிருக்கு. அதை நம்மளால முறையா பண்ணப்படுறது கஷ்டம். அது தத்ஸ்தானே துவாதச ஸ்ரோத்ரிய போஜனம். 12 பேரை வச்சு பண்ணினாலும் சகசிர போஜனம் பண்ணின பலன். அவளை வரிச்சு அவளுக்கு உட்காத்தி வச்சு போஜனம் பண்றதுங்கிறது இந்த விதிகளோட நடந்து அவவிரத ஸ்நானங்கள்லாம் பண்ணி, ஏன்னா இத்தனை ஒரு வைதீகமா நாம பண்ணணும் அப்படிங்கிறது அதுக்கு ஒரு இடம் தேவைப்படுறதுங்கிறதுக்காக தான் நம்ம குருநாதருடைய சங்கல்பத்துல நாம இங்க வந்தது. பாரத தேசம் முழுக்க எங்கேயோ போயிருக்கோம், எத்தனையோ இடங்கள்ல சப்தாகம் பண்ணியிருக்கோம். நாளுக்கு நாள் நம்ம கவனிக்கிறதே ஒரு 90ல 92ல நான் சப்தாகம் பண்ணினத்துக்கும் 22ல சப்தாகம் பண்றதுக்கும் வித்தியாசம் தெரியறது எனக்கு. ஆச்சாரம் கிடையாது, அதான் ப்ராப்ளமே. ஸ்தல சுத்தி கிடையாது, எல்லாம் ஃப்ளாட்டா போயிடுத்து. ஃப்ளாட் சிஸ்டத்துல எந்த அளவுக்கு நம்ம ஆச்சாரத்தை ஃபாலோ பண்ண முடியும்னு சொல்லுங்க. பகிஷ்டா ஸ்திரீயும் அங்கதான் இருப்பா, இவளும் அங்கதான்.